பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். சந்திப்பின் போது உளவு கருவி வைத்தது அன்புமணி என அவர் கூறியிருக்கிறார். அதேபோல் அன்புமணியின் பொதுக்குழுவானது செல்லாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம். முழு விவரங்கள் என.
சென்னையில் இருக்கக்கூடிய ராமதாஸ் தற்பொழுது செய்தியாளர் சந்தித்திருக்கிறார். அதில் அன்புமணி குறித்து பரபரப்பான குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் முன்வைத்திருக்கிறார். பாமகவினுடைய தலைவராக அன்புமணி இருந்த நிலையில அவர் செயல் தலைவர் என்று ராமதாஸ் அறிவித்ததிலிருந்து தொடர்ச்சியாக தந்தைக்கும் மகனுக்கும் இடையே மோதல் போக்கு என்பது நீடித்து வருகிறது. குறிப்பாக ராமதாஸ் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு பதில் நடவடிக்கையாக அன்புமணி எடுப்பதும், அன்புமணியினுடைய நடவடிக்கைகளுக்கு பதில் நடவடிக்கையாக ராமதாஸ் எடுப்பதும் என ஒருவருக்கு ஒருவர் எதிராக கட்சிக்குள்ளாக எதிர் நடவடிக்கை எடுத்து வரக்கூடிய சூழல்ல தற்பொழுது புதிதாக இரண்டு குற்றச்சாட்டுகளை அன்புமணி மீது ராமதாஸ் வைத்திருக்கிறார். அதாவது ராமதாஸ் வீட்டில் அண்மையில் ஒரு உளவு கருவி வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த கருவி யார் வைத்தார்கள் என்பது குறித்தான புகாரும் காவல்துறை கொடுக்கப்பட்டு அது தொடர்பாக சைபர் கிரைம் காவல்துறையினரும் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில இந்த கருவி வைத்தது யார் என்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கிறதா என்று ராமதாஸிடம் செய்தியாளர்கள் ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருந்த நிலையில அந்த குறித்து அதுக்குரிய நேரத்துல தெரிவிக்கிறேன் என்று ராமதாஸ் தெரிவித்த நிலையில இன்றைய தினம் இந்த கருவியை வைத்தது ராமதாஸ் வீட்டில் உளவு கருவி வைத்தது அன்புமணிதான் என்று ராமதாஸ் தற்பொழுது பட்டவர்த்தனமாக போட்டு பொதுவில் வைத்திருக்கிறார். தந்தையவே உலகத்தில் வேவு பார்த்த மகன் அன்புமணியாகத்தான் இருப்பார் என்று செய்தியாளர் சந்திப்புல அன்புமணியின் மீது ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த குற்றச்சாட்டு மட்டுமில்லாது அன்புமணி மட்டுமில்லாது இதற்கு யார் உதவியாக இருந்தார்கள் என்பதெல்லாம் விசாரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான புகாரும் உரிய முறையில காவல்துறையில் கொடுத்திருப்பதாக ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். மேலும் அன்புமணி தற்பொழுது ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறார். இந்த பொதுக்குழு கூட்டியிருப்பது என்பது பாமகவினுடைய சட்ட விதிகளுக்கு எதிரானது. பாமகவுடைய தலைவராக இருந்த நிலையில் அவர் பதவிக்காலம் முடிந்தது என்ற அடிப்படையில அவரை செயல் தலைவராக அறிவித்த சூழல்ல தற்பொழுது அவர் கூட்டியிருக்கக்கூடிய பொதுக்குழு என்பது 15 நாட்களுக்கு முன்னதாக பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அறிவிக்க வேண்டிய நிலையில் அதற்கு முன்னதாகவே அவர் பொதுக்குழுவை கூட்டுகிறேன் என்று அறிவித்திருக்கிறார். அந்த பொதுக்குழு பாமகவுடைய சட்ட விதிகளின்படி செல்லாது என்ற அறிவிப்பையும் தற்பொழுது பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பாக கொடுத்திருக்கிறார். மேலும் ராமதாஸ் ஒரு பொதுக்குழுவை கூட்டுவதாக அறிவிப்பு கொடுத்திருக்கக்கூடிய நிலையில அந்த அறிவிப்பு வெளியானது உடனே அதற்கு அந்த ராமதாஸ் அறிவித்த பொதுக்குழு தேதிக்கு முன்னதாகவே அன்புமணி ஒரு பொதுக்குழுவை கூட்டுவதாகவும் அறிவித்திருக்கிறார். தந்தை மகனுக்கு இடையே போட்டி போட்டு கொடுக்கக்கூடிய இந்த நேரத்துல பாமகவுடைய உச்சத்துல இரண்டு போட்டி பொதுக்குழுக்கள் நடைபெறக்கூடிய சூழல்ல அன்புமணி நடத்தக்கூடிய பொதுக்குழு என்பது சட்ட விதிகளுக்கு எதிரானது என்பதையும் தற்பொழுது ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். இன்றைய தின செய்தியாளர் சந்திப்புல அன்புமணி மீது ராமதாஸ் அவர்கள் இரண்டு குற்றச்சாட்டுகளாக, அவர் தன்னுடைய அதிகாரத்தை மீறி பொதுக்குழுவை கூட்டுகிறார், அந்த பொதுக்குழு செல்லாது என்பதையும் ஒரு குற்றச்சாட்டாகவும், மற்றொன்று உலகிலேயே தந்தையை வேவு பார்த்த மகன் அன்புமணியாகத்தான் இருப்பார் என்று வேதனை கலந்த ஒரு குற்றச்சாட்டையும் அன்புமணி மீது ராமதாஸ் வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக ராமதாஸ் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு போட்டி போட்டு எதிர் நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடிய அன்புமணியுடைய செயல்பாடுகள் மிகவும் வருந்தத்தக்கதாக இருக்கிறது என்பதையும் குறிப்பிட்டு பேசிய ராமதாஸ், அன்புமணியுடைய நடவடிக்கைகள் பாமகவுடைய சட்ட விதிகளுக்கு பொருந்தாது, இதனை ஊடகங்கள் அன்புமணி முன் கேள்வியாக எழுப்ப வேண்டும் என்பதையும் ராமதாஸ் அவர்கள் ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக ராமதாஸ் அவர்கள் வியாழக்கிழமை தோறும் செய்தியாளர் சந்திக்கும் பொழுதும் சரி, அவர் மற்ற இடங்கள் செய்தியாளர் சந்திக்கும் பொழுதும் பாமக விவகாரங்கள் குறித்து கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது அது பெரும்பாலும் அன்புமணிக்கு எதிரான, குறிப்பாக அன்புமணி கட்சியை வழிநடத்தக்கூடிய விவகாரங்களுக்கு எதிராக நிலைப்பாட்டையே, அன்புமணியோட எதிரான நிலைப்பாட்டையே ராமதாஸ் தெரிவிப்பதாக இருந்து வரக்கூடிய சூழல்ல தற்பொழுது புதிதாக இரண்டு குற்றச்சாட்டுகளை அன்புமணி மீது ராமதாஸ் பகிரங்கமாக முன்வைத்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.